புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பாரத நாட்டின் ஆன்மீக மேன்மைக்கு அடித்தளமாக இருப்பது வேதம். வேதம் என்பதற்கு பேரறிவு, ஞானம் என்று பொருள். பரம்பொருளை அடைவதற்கு வித்தாக இருப்பது வேதம். மெய்ஞானத்தின் மறைவான ரகசியங்களை இது உரைப்பதால் தூய தமிழில் இதற்கு மறை என்றும் பெயர் உண்டு. அதேபோல் முற்காலத்தில் வேதம் எழுதப்படாமல் குருவிடமிருந்து சீடர்களுக்கு வாய்மொழி வாயிலாக கூறி செவிகளால் கேட்டு மனப்பாடம் செய்யப்பட்டே கற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகையால் இதற்கு ஸ்ருதி என்றும் பெயர் உண்டு. இதுவே எழுதாத சொற்கள் என்று பொருள்படும் எழுதா கிளவி என்றும் வாய்மொழி ஓடை என்றும் பழந்தமிழ் சங்க இலக்கியங்களில் புகழப்படுகிறது. இத்தகைய வேதத்தின் உட்பொருளாக இருப்பது இறைவன். மனப்பாடம் செய்து கற்றுக்கொள்ளப்படுவதாலும் திரும்ப திரும்ப மனத்துக்குள் கூறி உருவேற்றப்படுவதாலும் வேதமானது தூய தமிழில் ஓத்து என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் வேதம் படிப்பதை ஓதுதல் என்று பெரியோர்கள் அழைக்கின்றனர். வேதம் நுட்பமான பொருள் உடையது என்பதால் அதனை தானே சுயமாக படிக்காமல் குருவிடம் சீடனாக அமர்ந்து உரிய விளக்கம் கேட்டு கற்பதே சிறப்புடையது. குருவுக்கெல்லாம் குருவான பரமகுருவாகவும் ஆதி குருவாகவும் விளங்கும் இறைவன் சிவபெருமானே முற்காலத்தில் முனிவர்களுக்கும் தவசீலர்களுக்கும் இந்த வேதத்தை கற்றுக் கொடுத்துள்ளார் என்பது ஐதீகம். இவ்விதம் இறைவனே குருவாக இருந்து வேதத்தை கற்றுக் கொடுத்துள்ள தெய்வீக திருத்தலங்களில் குறிப்பிடத்தக்கது திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள செய்யாறு எனப்படும் திருவோத்தூர். இங்கே இறைவன் வேதபுரீஸ்வரராக எழுந்தருளி இருக்கிறார். தேவார பாடல் பெற்றிருப்பதோடு திருப்புகழிலும் துதிக்கப்பட்டுள்ள திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
பழமையானதாக கருதப்படும் பனை மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்ட சிவாலயங்கள் வெகு சிலவே உள்ளன. திருப்பனந்தாள், திருப்பனையூர், திருப்பனங்காடு எனப்படும் திருவன்பார்த்தூர் பனங்காட்டூர், பனையபுரம் எனப்படும் புறவார் பனங்காட்டூர், திருமழப்பாடி, திருவலம்புரம் மற்றும் திருவோத்தூர் ஆகியவையே அந்த அபூர்வ திருத்தலங்கள். அவற்றுள் திருவோத்தூர் எனப்படும் செய்யாற்றில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். நால்வரால் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் 240வது திருத்தலமாக திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் திகழ்கிறது. தொண்டை நாட்டில் அமைந்துள்ள 8வது தேவார ஸ்தலமாகவும் இது விளங்குகிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகிய இருவரும் வேதபுரீஸ்வரரை போற்றி தேவார பதிகங்கள் பாடியுள்ளனர். அவற்றுள் திருஞான சம்பந்தர் பாடியுள்ள தேவார பதிகம் ஒன்றின் 8வது பாடல், எந்தான் இம்மலை என்ற அரக்கனை வென்றார் போலும் விரலினால் ஒன்றார் மும்மதில் எய்தவன் ஓத்தூர் என்றார் மேல்வினை ஏகுமே என்று அமைந்துள்ளது. கைலாய மலையை இது எனக்கு எம்மாத்திரம் என்று கருதி ஆணவத்தோடு தனது 20 தோள்களால் தூக்க முயன்ற ராவணனை தனது கால் பெருவிரலால் நசுக்கி வென்றவரும் தம்மோடு பொருந்தி வராத திரிபுராதி அசுரர்கள் எனப்படும் 3 அரக்கர்களின் கோட்டைகளை ஒற்றை கணையால் எரித்தவருமான சிவபெருமான் உரைகின்ற திருத்தலம் திருவோத்தூர். இந்த திருவோத்தூர் என்னும் ஊர் பெயரை சொன்ன மாத்திரத்திலேயே அதனை சொன்னவர் மேல் உள்ள தீவினைகள் எல்லாம் விலகி ஓடி போகும் என்று இதற்கு பொருள். இவ்வாறு உரைத்த மாத்திரத்திலேயே பக்தர்களின் குறைகளையும் தீவினைகளையும் விலகி ஓடச் செய்யும் திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலின் சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்குள் ஓரிடத்தில் நின்றபடி இந்த திருக்கோவிலின் 8 கோபுரங்களையும் தரிசிக்க முடியும். இதேபோல் கோவில் மகாமண்டபத்தில் ஓரிடத்தில் நின்றபடி சுவாமி, அம்பாள், முருகன், விநாயகர், நவகிரகங்கள் ஆகிய பஞ்சமூர்த்திகளோடு ஸ்தல விருட்சத்தையும் ஒரு சேர தரிசிக்க முடியும். வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத வகையில் இத்தகைய சிறப்பம்சங்களை கொண்டுள்ள திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலில் சிவலிங்க திருமேனியாக எழுந்தருளியிருக்கும் மூலவர் மீது சூரியனுக்கு உகந்த ரதசப்தமி தினம் மட்டுமின்றி தினந்தோறுமே சூரிய கதிர்கள் விழுவது சிறப்பம்சமாகும். இவ்விதம் சிவபெருமானை சூரியன் தினசரி வழிபடும் திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் கடந்த 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திருக்கோவிலில் 29 கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இவை முதலாம் ராஜராஜன், ராஜேந்திரன், மூன்றாம் ராஜராஜன், ராஜாதிராஜன், குலோத்துங்கன், விக்கிரம சோழன் உள்ளிட்ட சோழ மன்னர்கள், சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன் ஆகிய பாண்டிய மன்னர்கள் மற்றும் ராஷ்டிரகூட அரசனான கன்னரதேவன் உள்ளிட்டோர் காலத்து கல்வெட்டுகள் என்பதை அவற்றில் காணப்படும் செய்திகள் மூலம் அறிய முடிகிறது.
இந்த கல்வெட்டுகளில் இங்கு வீற்றிருக்கும் இறைவன் வேதபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரோடு ஓத்தூர் உடைய நாயனார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளார். கருணாகர கவிராயர் என்ற புலவர் திருவோத்தூர் தலபுராணம் இயற்றியுள்ளார். திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 8:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், பின்னர் மாலை 3:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. சென்னையிலிருந்து 110 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவண்ணாமலையிலிருந்து 85 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள செய்யாற்றில் திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. அங்கு சென்று காய்க்காத பனை மரங்களை காய்க்கும் பனை மரங்களாக திருஞான சம்பந்தர் மூலம் மாற்றி காட்டிய இறைவன் வேதபுரீஸ்வரரை வணங்கினால் வாழ்வில் அனைத்து வளங்களும் பூத்து குலுங்கி பலன் கிடைக்கும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் குறித்த ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.